ஹலோ welcome நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரஞ்சிதா இருந்துட்டு செம்ம டென்ஷனில் இருக்காங்க. ஆமாம் ரஞ்சிதா, நீ வந்து டென்ஷனாக தான் வந்து இருக்கணும். உன்னை வந்து எப்பயுமே வந்து விஜய் வந்து கண்டுக்கவே வந்து மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து புரிய வருதுல்ல. ஸோ அப்போ நீ வந்து என்ன பண்ணணும், சைலண்ட்டாக வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போகிறதோ, இல்லை ராஜேஸ்வரி கிட்டேருந்து வந்து நீ வந்து அவகிட்ட இருந்து வந்து எவ்வளோ வந்து உனக்கு வந்து வர வேண்டியது இருக்கோ, இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் நிலம் வந்து எழுதி வைங்க, இல்லை கொஞ்சம் பணம் கொடுங்க, இல்லை என்ன ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக வந்து ஏற்றுக்கோங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து ஒரு விதமாக வந்து ட்ராக் வந்து மூவ் பண்ணியிருக்கலாம். ஆனால் நீ பண்ணுறது கண்டிப்பாக வந்து உன்னை வந்து விஜய்கிட்ட வந்து போய் வந்து கொண்டு போய் வந்து சேர்க்காது. ஸோ அதனால் வந்து நீ வந்து இப்படி தான் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கணும். ராஜேஸ்வரி கிட்டேயோ இல்லை மல்லிக்கிட்டேயோ இல்லை வந்து வேறு யார்கிட்ட இருந்தாலையும் வந்து நீ வந்து கடைசி வரையும் வந்து கெஞ்சிக்கிட்டு தான் வந்து இருக்கணும். ஸோ நீ வந்து கெஞ்சிக்கிட்டு இருந்தேன்னா வந்து வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து புரிய வரும். ஆனால் இருந்தாலையும் வந்து நீ வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். உனக்கு வந்து கடைசியில் வந்து ஒன்றுமே வந்து கிடைக்காம நீ வந்து சைலண்ட்டாக வந்து போக வேண்டிய நிலமை வந்து வரப்போகுது. அப்போ வந்து உனக்கு வந்து புரிய வரும், என்னடா இது கடைசியில் வந்து நமக்கே வந்து ஒன்றும் இல்லாமல் வந்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து உனக்கு வந்து புரிய வந்ததுன்னா கண்டிப்பாக நீ வந்து அன்றைக்கி வந்து ஃபீல் பண்ணுவ. என்ன இப்போ வந்து ஃபீலிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதாக்கு இருந்துட்டு, என்ன ராஜுமா நீங்கள் நடக்கிறதெல்லாம் வந்து பார்த்தா எனக்கு வந்து விஜய் மாமா வந்து கிடைக்கவே கிடைக்க மாட்டார் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து ரஞ்சிதா வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. எப்படி சொல்கிற நீ, என்ன காரணத்துக்காக நீ வந்து இப்படி வந்து சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும். ஆமாம், இங்கே வந்து எப்படி வந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு வந்து பார்க்குறீங்களா இல்லையா, அவள் போய் வந்து என்னென்னா பியூட்டி பார்லரில் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து அழகுபடுத்திட்டு வந்து இங்கே வந்து விஜய் முன்னாடி வந்து நின்றா அவர் மாமா வந்து எப்படி வந்து நம்ம சைடு வந்து நிற்குவார், கண்டிப்பாக வந்து அவர் வந்து பார்த்தோன்னா அங்கே தான் வந்து போய் நிற்பார். இதில் வந்து எனக்கு எப்படி வந்து நீங்கள் வந்து விஜய் மாமா வந்து பேசி வந்து முடிச்சு விடுவீங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்க. இது வந்து எனக்கு வந்து சரிப்பட்டு வரும்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து தோணலை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டு தான், ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலே வந்து உன்னை வந்து ஏறு எடுத்து கூட வந்து பார்க்க மாட்டார் நம்ம விஜய் இருந்துட்டு. அப்போ உனக்கே வந்து புரிய வரணும். ஸோ இதிலெல்லாம் வந்து நீ வந்து ஒரு தோல்வி தான் வந்து உனக்கு வந்து தழுவ போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரிய வரணும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நம்ம மல்லிக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்திருக்கும் கண்டிப்பாக வந்து. ஏன்னா இந்த இடத்துல இன்னொருத்தி வந்து இருக்கா, அதை வந்து அந்த சொத்துக்காகவும் விஜய்க்காகவும் வந்திருக்கா. ஸோ அப்போ வந்து மல்லிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா கூட வந்து மல்லி ஏதோ வந்து அந்த வீட்டில் வந்து விஜய்க்காக மட்டும்தான் வந்து அடிச்சுக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருப்பாள். ஆனால் சொத்துக்காகலாம் வந்து வரமாட்டாள். ஆனால் இன்னொரு சைடு நீங்கள் வந்து யோசிச்சு வந்து பாருங்கள், இவ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சொத்தையும் வந்து அமைக்கிக்குவா, விஜயும் வந்து அமைக்கிக்குவா. ஸோ ரெண்டு பெனிஃபிட் அவங்களுக்கு வந்து இருக்குது, சுடருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்துட்டு விஜயை மட்டும்தான் வந்து எனக்கு வந்து என் கணவர் வந்து கூட இருந்தால் எனக்கு வந்து போதும், சொத்து பணம் கித்து எதுவும் வந்து எனக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து போயிடுவாங்க. அப்போ நீங்கள் வந்து முதல்ல வந்து போட்டு தள்ள வேண்டியது வந்து யார், அந்த சுடரை தான். அந்த சுடர் வந்து யாருன்னு முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து அவளுடைய கண்ணில் வந்து பார்த்தோன்னா அவள் வந்து தெளிவாக வந்து பார்க்குற பார்வை இருக்குது. அதுக்கப்புறம் அவள் வந்து தெளிவாக வந்து பேசுகிறா. எனக்கு தெரிஞ்சு வந்து உடனே வந்து இப்படியெல்லாம் வந்து பேச மாட்டாங்களே, இவ ஏதோ வந்து எல்லாமே வந்து தெரிஞ்ச மாதிரி வந்து லிமிட்டாக வந்து பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு வந்து தோணுது ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து பேசுனீங்க. அது வந்து கரெக்டு தான். ஸோ அந்த லிமிட்டை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். அவள் வந்து யாருங்கிறத வந்து நீங்களும் வந்து ஒரு சைடு வந்து தேடுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரியுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி பார்லர் வந்து போனவங்க வீட்டுக்குள்ளே வந்து வந்தாங்க. ஸோ வந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்னடி இப்படி வந்து மினுக்கிக்கிட்டு வந்து வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து பார்த்து வந்து கேட்க போகிறாங்க. ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து சுடரை வந்து கேட்க முடியாது, அவங்க வந்து எப்படினாலும் வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுடைய சப்போர்ட் வந்து அந்த பக்கம் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. ஆனால் நம்ம மல்லியை வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. நான் வந்து மினுக்கிக்கிட்டு வந்தால் என்ன, உங்களுக்கு வந்து எப்படி வந்தால் என்ன, என்னுடைய அழகு வந்து இப்போ தேவைன்னு வந்து அந்த ஆண்டவனுக்கு வந்து புரிய வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அந்த ஆண்டவன் வந்து எனக்கு வந்து இப்போ வந்து அழகாக வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கான். அதில் வந்து எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. உங்களுக்கு எதான வந்து பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து நிறைய பேருக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையை வந்து விட்டு கொடுத்துருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அது மாதிரி வந்து நீங்கள் வந்து பேசுகிறதெல்லாம் வந்து கரெக்டுன்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டு வந்து பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த குறுக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடர் வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து கேட்குறாங்க, நீ நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையை வந்து விட்டு கொடுத்துருக்கியா, அப்படி என்ன வாழ்க்கையை வந்து விட்டு கொடுத்து, யாருக்கு வந்து விட்டு கொடுத்த, எப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாம் நான் நிறைய பேருக்கு தான் வந்து வாழ்க்கையை வந்து விட்டு கொடுத்துருக்கேன். ஈவன் உங்களுக்கு கூட வந்து நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை வந்து சரிபாதியாக வந்து விட்டு கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து என்கிட்ட வந்து நீங்கள்லாம் வந்து என்கிட்ட வந்து நிற்கிறது கூட வந்து தகுதி கிடையாது. நான் ஒரு கிராமத்துலேருந்து வந்து வந்தேன், நீங்கள்லாம் சிட்டிலேருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுல அப்படியே சீனை வந்து போடுறீங்க. நான் கிராமத்துலேருந்து வந்தாலையும் வந்து இந்த சிட்டி வாழ்க்கையும் வந்து என்னால் வந்து வாழ தெரியும், கிராமத்து வாழ்க்கையும் வந்து என்னால் வந்து வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியோட தாட் வந்து போயிட்டுருக்கு. சரி ஓகே, எப்படி வந்து போனால் என்ன, என்ன பண்ணால் என்ன, மல்லியை வந்து யாராலையும் வந்து அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து புரிய வருதுங்க. ஸோ அதனால் வந்து நம்ம விஜய் மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாருன்னா மல்லிக்கு பயங்கரமாக வந்து எபிசோடு வந்து போகும். ஆனால் இவங்களை வந்து போட்டு வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். இந்த சுடரையும் வந்து ஒரு பக்கம் வந்து சுடரு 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 சுடருன்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி ரஞ்சிதாவுக்கும் அந்த வீடு வந்து பிரச்சனையை வந்து கொஞ்சம் வந்து ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மல்லி வந்து ஸ்டேபிளாக வந்து அந்த வீட்டில் வந்து இருக்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, ta-da.